ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 5th standard 3rd டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் லெசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நமக்கு தமிழ் லெசன்ஸ் 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதுவரையும் 4th standard பார்த்துருப்போம். 4th ஸ்டாண்டர்டில் நமக்கு ஒவ்வொரு லெசன்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் 5th standard வந்த பிறகு ஒவ்வொரு இயல் வைஸாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அந்த இயலில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்யுள் இருக்கும், ஒரு உரைநடை இருக்கும், ஒரு துணைப்பாடை இருக்கும், ஒரு இலக்கண பகுதி மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு இயல். நமக்கு என்னது ஒரு இயல் என்பது ஒரு செய்யுள் பகுதியை கொடுத்துருப்பாங்க, ஒரு உரைநடை கொடுத்துருப்பாங்க, ஒரு துணைப்பாடம் கொடுத்துருப்பாங்க, ஒரு இலக்கண பகுதி கொடுத்துருப்பாங்க. நம்ம இன்னைக்கு நம்ம லெசனில் என்ன பார்க்க போறோம்னா இயல் 1 தான் பார்க்க போகிறோம். இயல் 1ல் நமக்கு எதை பற்றின விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம். நம்ம வந்து இந்த நாட்டில் வாழ்கிறோம். அப்போ நம்மளுக்கு நாடு வந்து ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம இந்த மக்கள் சமூகத்தோட ஒன்றிணைந்து தான் வாழ்கிறோம். மக்களோட ஒன்றிணைந்து தானே வாழ்கிறோம், நம்மளா தனியாவா வாழ்கிறோம்? அப்போ நமக்கு நம்ம வாழக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மக்களும் முக்கியமானவங்க, அந்த சமூகமும் நமக்கு முக்கியம். நம்ம நிர்வகிக்கிறதுக்கு அரசாங்கம் இருக்குதுல, இந்த செயலை இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்டுப்பாட்டு விதிகளை விதிக்குதா இல்லையா அரசாங்கம்? அதே மாதிரி நமக்கு தேவையான நலத்திட்டங்களை வந்து அரசாங்கம் தருதா இல்லையா? ஸோ அதுதான் அரசு, அது நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகம், நம்மளை நிர்வாகம் செய்யுது. ஸோ இந்த விஷயங்கள்ல இந்த பாடங்கள் மூலயமா நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதான் உங்களுக்கு முதல் இயலா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இயல் 1ல நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம். நம்ம எதை பத்தியெல்லாம் இந்த லெசன்ஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம் பாத்தீங்கன்னா, பண்டைய தமிழ் மன்னர்களின் நிர்வாக திறனையும் ஆட்சி முறையையும் அறிந்து கொள்ளுதல். நமக்கு இப்ப இருக்கக்கூடிய நிர்வாக திறன்லாம் நமக்கு தெரியும். நம்ம அரசு எப்படி இயங்குது, நம்ம இந்த நாட்டுல எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நமக்கு தெரியும். ஆனா பண்டைய தமிழ் மக்கள் வந்து எவ்வாறு வாழ்ந்துனாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல. அதை பத்தி இந்த வகுப்புல தெரிஞ்சுக்கிற போறோம். அடுத்து என்ன தெரிஞ்சுக்கிற போறோம் பாருங்க, கடையேழு வள்ளல்களின் கொடைத்தன்மையை தெரிந்து கொள்ளுதல். நமக்கு கடையேழு வள்ளல்கள் இருக்காங்க. வள்ளல்கள்னா யார் அப்படின்னா பிறருக்கு உதவி செய்பவர்களை தான் வள்ளல்கள்னு சொல்லுவாங்க. தமக்கு இருக்கோ இல்லையோ அதை பத்தி பொருட்படுத்தாமல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை மற்றவர்கள் வேணும் அப்படின்னு சொல்லி வர்றவங்க கிட்ட அவங்களுக்கு கொடையாக அளிப்பாங்க. அவங்களதான் வள்ளல்கள் சொல்லுவாங்க. அப்போ ஸோ அதை பத்தியும் தெரிஞ்சுக்கிற போறோம். அடுத்து பாருங்க, தமிழர்களின் சமூக சிந்தனைகளை புரிந்து கொள்ளுதல். மக்களோட சமூக சிந்தனைகள்லாம் எவ்வாறு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிற போறோம். அடுத்து பாருங்க, நடைமுறை வாழ்க்கையில் இணை சொற்களை பயன்படுத்துதல். இணை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அது எவ்வாறு நம்மளோட வாழ்க்கையில பயன்படுத்துறோம், எதெல்லாம் இணை சொற்கள் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம இந்த வகுப்புல தெரிஞ்சுக்க போறோம். அப்ப இயல் 1ல எதெல்லாம் தெரிஞ்சுக்கிற போறோம் பாருங்க. நம்ம பண்டைய தமிழ் மக்கள் மன்னர்களோட நிர்வாக திறமை, ஆட்சி முறை, அப்புறம் கடையேழு வள்ளல்களோட கொடைத்தன்மை, அடுத்து தமிழர்களின் சமூக சிந்தனை, அப்புறம் நடைமுறை வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தக்கூடிய இணை சொற்கள், இதெல்லாம் பத்தி தான் இந்த இயல் 1ல தெரிஞ்சுக்கிற அதுல நமக்கு முதல் பாடமாக செய்யுள் பகுதி நமக்கு இருக்கு. என்ன மாதிரி செய்யுள் அப்படின்னா சிறுபஞ்சமூலம். எதை பத்தின செய்யுள்? சிறுபஞ்சமூலம். இதுலயே உங்களுக்கு தெரியும், சிறு அப்படின்னா சிறிய, சிறு அப்படின்னா சிறிய அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பஞ்சம், பஞ்ச அப்படின்னா ஐந்து அப்படின்னு அர்த்தம். பஞ்சம் அப்படின்னா ஐந்து, மூலம் அப்படின்னா வேர், மூலம் அப்படின்னா வேர். அப்ப சிறு பஞ்ச மூலம் அப்படின்னா சிறிய ஐந்து வேர்கள் தான் இந்த இதோட பொருள். சரிங்களா? இந்த தலைப்போட பொருள் என்னன்னா சிறிய ஐந்து வேர்கள். நமக்கு சிறிய ஐந்து வேர்கள் வந்து நம்மளோட உடல் நோயை குணப்படுத்துது எப்படியோ அதே மாதிரி இந்த பாட்டுல வரக்கூடிய ஐந்து கருத்துக்கள் நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய மனநோயை போக்கக்கூடியது. அதனாலதான் இதுக்கு இந்த செய்யுளுக்கு சிறுபஞ்சமூலம் அப்படின்ற பெயர் வச்சிருக்காங்க. இந்த நூலை எழுதினவர், இந்த செய்யுள் பகுதியை எழுதினவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா காரியாசான். யார் எழுதியிருக்கா? காரியாசான். பாருங்க, ஃபர்ஸ்ட் நூல் குறிப்பை பார்த்துடலாம். பாருங்க, இந்த நூல் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்கள்ல மொத்தம் 18 நூல்கள் இருக்கு. அந்த 18 நூல்கள்ல ஒன்று தான் சிறுபஞ்சமூலம். நமக்கு எல்லாருமே தெரியும் திருக்குறள் அப்படின்றது தெரியும். திருக்குறள் வந்து ஒவ்வொரு வகுப்புலையும் நம்ம படித்துட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்யுள் பகுதி தான். திருக்குறள் வந்து என்ன கருத்துக்களை நமக்கு சொல்லுது? நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அறக்கருத்துக்கள் எல்லாமே திருக்குறள் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய 18 கீழ்கணக்கு நூல்கள்ல இருக்கக்கூடிய அந்த 18 நூல்களுமே எந்த தகவலை நமக்கு சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அறக்கருத்துக்களை வந்து நமக்கு சொல்றது தான் அந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமேவோ. அது சரிங்களா? அதுல நமக்கு ஒண்ணு திருக்குறள் அப்படின்றது தெரியும். இன்னொன்று வந்து இப்ப நம்ம பார்க்கக்கூடிய சிறுபஞ்சமூலம். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், சிறுபஞ்சமூலம் அப்படின்னாலே சிறிய ஐந்து வேர்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அந்த சிறிய ஐந்து வேர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டங்கத்திரி, என்னது கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. அப்ப அந்த சிறிய ஐந்து வேர்கள் என்னென்னது? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இதுதான் அந்த சிறிய ஐந்து வேர்கள். இந்த ஐந்து வேர்களும் நம்மளோட உடல் நோயை தீர்க்குது. ஆமாம், இந்த ஐந்து வேர்களை நம்ம உட்கொள்வதனால நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள்லாம் குணமாகுதா இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இந்த நூலில் இருக்கக்கூடிய அந்த சிறுபஞ்சமூலம், அந்த நூலில் சொல்லப்பட்டக்கூடிய கருத்துக்கள் எல்லாமேவோ நம்மளோட மனநோயை தீர்ப்பன. அந்த நூலில் ஐந்து வகையான கருத்துக்கள் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்கள் எல்லாமே நம்மளோட மனநோயை தீர்ப்பவனவாக உள்ளன. அதனாலதான் இந்த நூல் வந்து என்ன பெயர் பெற்றது? சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. புரியுதுங்களா? இந்த நூலுக்கு எதுக்கு சிறுபஞ்சமூலம் அப்படின்ற ஒரு பெயர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த நூலை இயற்றியவர் யாரு? யாருன்னு பார்த்தோம், காரியாசான். காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மகனார் தான் அந்த காரியாசான். சரிங்களா? இவர் தான் இந்த நூலை எழுதியிருக்காரு. அப்ப இந்த நூல்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இந்த நூல் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இந்த நூல்ல ஐந்து வேர்களை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 5 வேர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த 5 வகையான மூலிகை வேர்களோ எப்படி நம்ம உடல் நோயை தீர்க்குதோ அதே மாதிரி இந்த நூலில் சொல்லப்பட்டுள்ள 5 வகையான கருத்துக்கள் நம்மளோட மனநோயை தீர்க்கிற மாதிரி இருக்கு. அதனாலதான் இந்த நூலுக்கு சிறுபஞ்சமூலம் அப்படின்ற ஒரு பெயரே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நூலை எழுதினவர் காரியாசான். இந்த நூலை எழுதினவர் யாரு? காரியாசான். பாருங்க, இப்ப இந்த பாடலை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. சரிங்களா? கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை. இதுல பாருங்க, கண் கண் அப்படின்னா நமக்கு தெரியும் கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு. வனப்பு அப்படின்னா அழகு. வனப்பு ரெண்டு சுழி நா வந்தாலே அழகு. அப்ப கண் வனப்பு, கண்ணுக்கு அழகு எது அப்படின்னா பிறரிடம் இரக்கம் கொள்ளுதல். பிறரிடம் ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் முடியலன்னா அவங்கள பார்த்து நம்ம கேலியும் கிண்டலும் பண்ணக்கூடாது. அவங்கள பார்த்து இரக்கம் கொள்ளுதல், அதுதான் நம்ம கண்ணுக்கு அழகு. அப்ப கண்ணுக்கு அழகு எது அப்படின்னா பிறருக்கு இரக்கம் கொள்ளுதல். அடுத்து பாருங்க, கால் வனப்பு செல்லாமை. கால் வனப்பு, காலுக்கு அழகு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறரிடம் இறந்து செல்லாமை. நம்ம கிட்ட எந்த பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிறரிடம் இச்சை கேட்டு இறந்து செல்லாமை, அதுதான் காலுக்கு அழகு. அடுத்து பாருங்க, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். அதாவது என் வனப்பு அப்படின்னும் போது ஆராய்ச்சிக்கு அழகு. என் என்பது ஆராய்ச்சி. ஆராய்ச்சிக்கு அழகு எது அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லி உரைக்கிறது. இதுதான் இந்த முடிவு தான், ஆராய்ச்சி செய்து அந்த முடிவை வந்து கூறுவாங்கல்ல, அதுதான் ஆராய்ச்சிக்கு அழகு. இப்பெல்லாம் நம்ம நாட்டில் நிறைய ஆராய்ச்சிகள் பண்றாங்கல்ல, அப்ப அந்த ஆராய்ச்சியோட முடிவை தெளிவாக எடுத்துரைக்கணும். அதுதான் என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், ஆராய்ச்சிக்கு அழகு இதுவென்று கூறுதல். அடுத்து பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். பண் பா இன் மூணு சுழி இன் அப்படின்னா அதுக்கு உண்டான அர்த்தம் இசை. பண்ணா என்னது? இசை. இசைக்கு அழகு என்னது? இசைனாலே நம்ம கேட்க ஒவ்வொரு இசையும் நம்ம கேட்கும் போது ஆஹா இந்த பாட்டு நல்லா இருக்கு, இந்த இசை நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோமா, அதுதான் இசைக்கு அழகு. அப்ப இசைக்கு அழகு எது? கேட்டோர், யாரெல்லாம் அந்த இசையை கேட்குறாங்களோ அவங்க வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் இசைக்கு அழகு. அப்ப பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். அடுத்து பாருங்க, கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. கிளர்வேந்தன், வேந்தன் அப்படின்னா அரசன். வேந்தன் யாரு? அரசன். அரசனுக்கு அழகு எது? தன் குடிமக்கள், தன் நாட்டுல வாழக்கூடிய அந்த மக்களை வருத்தப்படாமல் காக்கக்கூடியதுதான் அரசனுக்கு அழகு. அப்ப குடிமக்கள் வருந்தாமை தான் அரசருக்கு அழகு. அதுதான் இந்த பாடல் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாடல்லையே பாருங்க, 5 விதமான கருத்துக்கள் சொல்றாங்க. ஒண்ணு, கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம் இரக்கம் கொள்ளுதல். ரெண்டாவது காலுக்கு அழகு பிறரிடம் இறந்து செல்லாமை. மூணாவது என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். ஆராய்ச்சிக்கு அழகு இதுதான் என்று இந்த முடிவை எடுத்துரைத்தல். அடுத்து நான்காவது பண்வனப்பு கேட்டார் நன்றன்றல். இசைக்கு அழகு எது? கேட்டோரெல்லாம் அந்த இசையை கேட்பவங்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது தான் இசைக்கு அழகு. அடுத்து ஐந்தாவது கருத்தா என்ன சொல்லியிருக்காங்க? வேந்தன் அரசன் தன்னுடைய நாட்டில் வாழக்கூடிய குடிமக்களை எந்தவித வருத்தமும் அடையாமல் காக்கிறது தான் அரசனுக்கு அழகு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பாட்டின் மூலமா நம்ம ஐந்து விதமான கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறோமா? ஆல்ரெடி இந்த பாட்டுல இந்த இயல்லையே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பண்டைய தமிழ் மன்னர்களோட அவங்களோட ஆட்சி சிறப்புகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத இந்த இயல்லையே கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த பாட்டிலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மன்னர்கள், பண்டைய தமிழ் மன்னர்கள்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க? குடிமக்களுக்கு எந்தவித துன்பமும் ஏற்படாமல் பாதுகாத்து அவங்களோட ஆட்சி முறை வந்து அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இதுதான் இந்த பாடல் மூலயமா நமக்கு சொல்ல வரக்கூடிய கருத்து. புரியுதுங்களா? இந்த பாடலை இன்னொரு தடவை பாடுவோமா? பாருங்க. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றன்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றன்றல் வனப்பு. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றன்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றன்றல் வனப்பு. இந்த பாடலை எழுதினவர் காரியாசான். சிறுபஞ்சமூலம் என்ற நூலை எழுதியவர் காரியாசான். இப்ப இந்த பாடல்ல இருக்கக்கூடிய பொருள், சொல் பொருள் பாருங்க. நம்ம சொன்னோமா, வனப்பு அப்படின்னா அழகு, வனப்பு அப்படின்னா அழகு, கண்ணோட்டம் இரக்கம், கண்ணோட்டம் இரக்கம், இத்துணை இவ்வளவு, இத்துணை இவ்வளவு, வேந்தன் அப்படின்னா அரசன், வேந்தன் அரசன், வாட்டான் அப்படின்னா வருத்த மாட்டான். அரசன் என்ன செய்ய மாட்டான்? குடிமக்களை வருத்த மாட்டான். வாட்டான் வருத்த மாட்டான். பண், பண் அப்படின்னா இசை, பண் அப்படின்னா இசை. இந்த பாடலோட பொருள் நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல், இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று என சொல்லுதல், அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். சரிங்களா? இதுதான் இந்த பாடலோட பொருளா இருக்கு. சரிங்களா? நம்ம இந்த பாடலை படிச்சாச்சு. இந்த பாடலில் இருக்கக்கூடிய பயிற்சிகள்லாம் பார்க்கலாம். பாருங்க. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. வனப்பு அப்படின்ற சொல்லோட பொருள் அழகு. வனப்பு அப்படின்னா அழகு. நன்றென்றல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்று கூட்டல் என்றல், நன்று கூட்டல் என்றல். அடுத்து என்று கூட்டல் உரைத்தல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்றுரைத்தல். என்று கூட்டல் உரைத்தல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்றுரைத்தல். அடுத்து கண்ணுக்கு அழகு, டேஸ். கண்ணுக்கு அழகு என்னது? இரக்கம் சொல்லி பார்த்தோமா? கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு அழகு இரக்கம். அடுத்து போர்த்துக பாருங்க. கண்ணுக்கு அழகு என்னது? இரக்கம் காட்டல். கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல். காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல். ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை. அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை. அடுத்து பாருங்க, பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. இந்த பாடல்ல இருக்கக்கூடிய இரண்டாவது எழுத்து ஒன்று மாதிரி வந்துச்சுன்னா அந்த சொற்களை நம்ம எடுத்து எழுதணும். சரிங்களா? இங்க பாருங்க, இரண்டாம் எழுத்து கண் வனப்பு என் வனப்பு, இதெல்லாம் இரண்டாம் எழுத்து ஒன்று போல வருதா? அப்ப இது எழுதலாம், கண் வனப்பு என் வனப்பு. அடுத்து இங்க பாருங்க, கேட்டார் வாட்டான், இதுல இரண்டாம் எழுத்து இட்டு, இங்கேயும் இரண்டாவது எழுத்து இட்டு. இப்ப இதையும் எடுத்து எழுதலாம், கேட்டார் வாட்டான். அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. கண்ணுக்கு எது அழகு? கண்ணுக்கு எது அழகுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். இரண்டாவது கேள்வி, காலுக்கு எது அழகை தருகிறது? காலுக்கு அழகு எதுன்னு சொல்லி பார்த்தோம். பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. அடுத்து பாருங்க, இசைக்கு அழகாக எது கூறப்படுகிறது? இசைக்கு அழகு அதனை கேட்டோர் நன்று என்று சொல்லுதல். இசைக்கு அழகு அதனை கேட்டோர் நன்று என்று சொல்லுதல். அடுத்து பாருங்க, அரசனுக்கு அழகை தருவது எது? அரசனுக்கு அழகை தருவது இந்த எதுன்றதை கட் பண்ணிட்டு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். இதுதான் அரசனுக்கு அழகு. சரிங்களா? அடுத்து பாருங்க, சிந்தனை வினான்னு கொடுத்துருக்காங்களா? நம்மை பிறர் பாராட்ட வேண்டுமெனில் நம்மிடம் எத்தகைய பண்புகளை இருக்க வேண்டும்? அப்ப நம்மளை வந்து எல்லாரும் பாராட்டணும்னு நம்ம நினைப்போம்ல, அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பண்பு நலன்கள்ல என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். பாருங்க, பெரியவர்களை மதிக்க வேண்டும், இன்னொன்னு பிறருக்கு உதவி செய்தல் வேண்டும், நற்பண்புகளோடு இருக்க வேண்டும், அப்புறம் நன்றாக படிக்க வேண்டும். இந்த மாதிரிலாம் இருந்தோம் அப்படின்னா நம்மளையும் பிறர் வந்து பாராட்டுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நற்பண்புகளையும் நீங்க எழுதிக்கலாம். சரிங்களா? இப்ப நம்ம இயல் 1ல இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியை நம்ம பார்த்தாச்சு.